எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செல்வ செழிப்பு செல்வ செழிப்பு வருவதற்கு உண்டான ஒரு மந்திரம் தான் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். செல் இந்த செல்வ செழிப்பு நம்ம கிடைக்கிறதுக்காக கோயில்கள், பரிகாரங்கள் என்னென்னமோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த செல்வ செழிப்பு இருந்தால் தான் வந்து இந்த உலகத்தில் நம்மளுக்கு ஒரு மரிதி மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இந்த செல்வ செழிப்பில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த செல்வ செழிப்பை நம்ம வந்து இந்த செல்வ செழிப்பு கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு வரி மந்திரத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ஒரு வரி மந்திரத்தில் உங்களுக்கு செல்வ செழிப்பில் நீங்கள் மிதக்க போகிறீங்க. இதை வந்து நீங்கள் முறையாக வந்து சொல்லிக்கிட்டே வரணும். அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது கூடிய விரைவில் நீங்கள் செல்வ செழிப்பு கிடச்சி நீங்கள் கோடீஸ்வரராக ஆயிருவீங்க. இதை வந்து நீங்கள் தினமும் வந்து நீங்கள் வந்து அதே டைமில் மெயின்டைன் பண்ணி நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். டெய்லி வந்து சொல்லணும். பிரம்ம முகூர்த்த வேளையில் தான் வந்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இதற்கு வந்து நீங்கள் வந்து குளிக்கிறதும் அது உங்கள் இஷ்டம். ஆனால் காலையில் எந்திரிச்சு மு முகத்தை கழுவிட்டு முடிந்த அளவுக்கு குளிக்க முடிஞ்சவங்க குளிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை குளிக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கை கால் முகத்தை அலம்பிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், முதல்ல உங்கள் குலதெய்வத்தை மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த டயத்தை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு டு ஒரு நாலரை வரைக்கும் உள்ள அந்த டைமில் வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இது ஒரு வரி மந்திரம்தான். ஒரு நூற்றி எட்டு தடவை நீங்கள் வந்து இதை சொல்லணும். இதை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக செல்வந்தராக ஆயிருவீங்க, கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. நல்ல நகை எல்லாமே, பணம் எல்லாமே சேரும். கொண்டு சொல்லிக்கிட்டே வரணும். உடனே வந்து இதுவாகாது. சொல்லிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பும் எல்லாமே ஏற்படும். மந்திரம் என்னென்னா, ஓம் ஸ்வர்ண வர்ணாய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு பணமும் தங்கமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் வந்து செல்வம் வந்து செல்வந்தர்களிடம் தான் அதிகமாக இருக்குது. நடுத்தர வர்க்க மக்கள் வந்து ரொம்ப பணத்துக்காகவும் நகைக்காகவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து செல்வம் வந்து கிடைக்கிறதுல சாதாரண மக்களுக்கு இந்த செல்வம் கிடைக்கிறதுக்காக இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு டெய்லி பிரம்ம முகூர்த்த வேளையில் டயத்தை செட் பண்ணி வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே வாங்க. நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஒரு குண்டு முத்து கூட வாங்க முடியாதவங்க கூட நகை வாங்கி வைங்க, பணம் சேரும். நகையும் தங்கமும் பணமும் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோட டெய்லி சொல்லி வாருங்க. உங்கள் வீட்லேயும் பணமும் தங்கமும் நல்லா சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்.